அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறித்து இன்று முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இதுவரை பணம் கிடைக்காதவர்களுக்கு பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் மாதம் இரண்டாம் வாரம் வழங்கப்பட உள்ளது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்தவுடன் அதற்கு பின்பே விண்ணப்பங்களை கொடுக்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். அதேபோல் இந்த திட்டத்தில் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டு உள்ளது. அதன்படி புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம். புதிதாக திருமணமான பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. எனவே புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஜூன் மாதம் புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்கும் என்றும் அவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தேர்தலுக்கு பின் இவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. எனவே புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு கட்டாய மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.